Hey friends, welcome to JP Chandru Vlogs. இப்போ நேற்று சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர், அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் பேட்டை கிராமத்தில் பாட்டு கச்சேரி வச்சுருக்கோம். நேற்று நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டு கச்சேரி தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் வந்து பேட்டை ஊர் பொதுமக்கள் மற்றும் ஸ்ரீ சூர்யா லாரி உரிமையாளர் சூர்யா மணி. இவர் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு கச்சேரி மற்றும் இந்த ஸ்டேஜ் போகிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து, லைட்னிங் ஒர்க் எல்லாத்துக்கும் சேர்த்து 1 லட்சம் கொடுத்துருக்காரு. அதாவது ரூபாய் கரெக்டாக 95,000 கொடுத்துருக்காரு இந்த பாட்டு கச்சேரிக்காக. இந்த பாட்டு கச்சேரி பார்த்திங்கன்னா சாயந்தரம் சுமார் ஒரு 6 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு ஒரு 9:45 வரைக்கும் நல்லா தான் போயிட்டுருது. எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு முடிய வேண்டிய பாட்டு கச்சேரியை 9:45க்கு சில லோக்கல் பசங்க சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் ஜாதி பாட்டு போட்டால் தான் இந்த பாட்டு கச்சேரி நடத்த விடுவோம், இல்லைன்னா நடத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் எங்கனடா எங்கள் ஹேர் அப்படின்ட்டு நாங்களே இந்த பாட்டு கச்சேரி நிறுத்திட்டோம்.